ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று புதன்கிழமையுடன் கூடிய அஷ்டமி புதாஷ்டமி விசேஷமானது து சோமேன சப்தமி பானுநாசக சதுர்த்தி பூமி புத்திரேன சோம புத்திரேன சாஷ்டமி சத்தஸ்ர்திதயேதா சூரிய கிரகண சன்னிபாகா புதன்கிழமை அஷ்டமி திதியும் ஒன்று சேரும் நாள் புதாஷ்டமி புண்ணிய காலம் சூரிய கிரகண நாளுக்கு துல்லியமானதுன்னு சொல்லப்படுறது இந்த நாளில் செய்யும் ஸ்நானம் பூஜை தானம் பாராயணம் இதெல்லாம் சாதாரண நாட்களில் செய்வதை விட சுமார் மடங்கு அதிக புண்ணியத்தை தரக்கூடியவை பொதுவாக அஷ்டமி தினமானது காளி துர்கை பைரவர் சப்த கண்ணியர் கொண்ட தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு தினமாக அமைப்பெறும் அந்த வகையில் இந்த புதாஷ்டமி சப்த மாதர்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான இரத்த தினமாக நமது பெரியோர்களால் சொல்லப்பட்டுள்ளது இந்த நன்னாளில் நாம் ரத்த கதையை தெரிந்து கொண்டு இன்று அவசியம் அனைவரும் சொல்ல வேண்டிய தேவி மகாத்மியத்தில் அனைத்து சக்திகளையும் போற்றிச் சொல்லும் ஸ்ரீ நாராயண ஸ்துதி பாராயணம் செய்யலாம் மேலும் அஷ்டமியில் செல்வம் கொழிக்க செய்யும் சுவர்ணாகர்ஷ்ண பைரவாஷ்டக்கும் பாராயணம் செய்யலாம் இப்போ விரத்த கதை பார்க்கலாம் சகோதரி விஜயோட கங்கை கரையில வசிச்சின் வந்தார் ஒரு நாள் மேய்ச்சலுக்காக போன அவருடைய மாடு காணாம போது அதை காணும்னு சொல்லி பதறி போய் தேடின்னு போறா அப்போ ரொம்ப தூரம் போனதுல களைச்சு போய் இந்த கௌசிகனுக்கு தாங்க முடியாத பசி அப்போ அந்த கங்கை கரையில சில தேவ ஸ்திரீகள் எல்லாம் பூஜை செஞ்சிருக்கா அவர்களை பார்த்து எனக்கு ரொம்ப பசிக்கிறது சாப்பிட கொடுக்கணும் அவர்களோ இந்த பூஜையில யார் ஸ்ரத்தையா ஈடுபடுறாளோ அவர்களுக்கு தான் இந்த பூஜை பிரசாதம் தர முடியும்னு சொல்ல இவர்களும் அந்த பூஜையில பங்கெடுத்துக்கிறா அன்று புதாஷ்டமி அந்த பங்கு பங்கெடுத்துக்கிறா பூஜை முடிந்து அந்த பிரசாதத்தையும் வாங்கி கொண்டு அந்த பூஜை மகிமையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறா அதன் பலனாக அவர்களுடைய தொலைந்து போன அந்த எருது கிடைச்சிடுறது அதன் பின் அந்த கௌஷிகனுடைய வாழ்வும் வளம் பெற துவங்கியது அது மட்டும் இல்லாமல் அவனுடைய சகோதரி விஜய் இருக்கா இல்லையா அவர்களுக்கும் நல்ல வாழ்வு கிடைத்து நல்ல கணவனை பெற்றால் பின் கௌஷி அயோத்தியின் அரசனானு புராணங்கள் சொல்றது இந்த தினத்தில் பானகமும் கல்கண்டு சாதமும் செய்து அஷ்டமாதர்களான பிராமி மாகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சண்டி மற்றும் சாமுண்டி இவர்களை வழிபடுவதால் அவற்றை நைவேத்தியம் செய்து தானம் செய்வதால் அறிவாற்றல் சிறக்கும்னு சொல்லப்படுது மூளை பலம் உண்டாகும் முன்னோர்களது ஆசைகள் கிட்டும் இந்த நாளில் நோட்டு பேனா பென்சில் போன்ற எழுது பொருள்களை தானம் செய்தால் வித்யா கட்டாட்சம் உண்டாகும் புதன் கிரகமானது புத்திக்குரிய காரகத்துவம் உடைய கிரகம் அதனால் கற்றலில் மந்தமானவர்கள் மூளைத்திறன் குறைந்தவர்கள் குறைந்தவர்கள் சாலைகள் மந்த புத்தி உடையவர்கள் படிப்பினை கண்டு அஞ்சுபவர்கள் குழப்பமான சிந்தனாவிகள் தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள் ஆகியோர் இந்த புதாஷ்டமியில் இந்த வழிபாடு செய்யலாம் இயலாதோரும் சப்த மாதரை என்று மனதால் வணங்கி இந்த நாராயண ஸ்துதி சொன்னாலே பலன் உண்டு அவர்களது பிரச்சனைகளில் இருந்து நிரந்தர நிவாரணம் கிடைக்கும் சொல்லப்படுறது இயன்றவர்கள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம் இந்த நன்னில் நாம் அனைத்து சக்தி சொல்லும் தேவி மகாத்மியத்தில் ஸ்ரீ நாராயண ஸ்துதி பாராயணம் செய்யலாம் தேவர்கள் தேவியின் பண்புகளை புகழ்ந்து ஒரு ஸ்துதி பாடுகின்றனர் உலகில் தீமை எழும்போதெல்லாம் ஒரு அவதாரத்தை எடுத்து அதை முறியடிப்பேன் அவள் அவர்களுக்கு உறுதியளிக்கிறாள் மிகவும் சக்தி வாய்ந்த இது நம்மை துஷ்ட சக்தியில் இருந்து காக்கிறது கல்வி கலைகளில் குறிப்பாக வீணை கலையில் முன்னேற்றம் கொடுக்க வல்லது ஸ்ரீ நாராயண ஸ்துதி சொல்வதால் ஒருவர் அபரிமிதமான திறமை உடல் வலிமை உடன் முடிவெடுக்கும் திறன் பெறலாம் கிரக தோஷத்தை குறைத்து நமக்கு வேண்டும் து எதிரை விரட்டி வெற்றிக்கான பாதையை தருகிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்துதி இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் ஸ்ரீ நாராயணி ஸ்துதி தேவி பிரபண்ணோ கிளசிய प्रसीदविश्वेश्वरि पाहि विश्वं त्वमीश्वरि देवि चराचरस्य आधारभूता जगतस्त्वमेका महीस्वरूपेण यतस्थितासि अपां स्वरूपस्थितया त्वयैतद् आप्यायते कृत्स्नमलङ्ग्यवीर्ये त्वं वैष्णवी शक्तिरनन्तवीर्य विश्वस्य बीजं परमासि माया, सम्मोहितं देवि समस्तमेतत् त्वं वै प्रसन्ना भुवि मुक्तिहेतुः विद्या समस्तास्तव देवि भेदाः स्त्रियः समस्ता सकला जगत्सु त्वयैकया पूरितमम्बयैतत् काति स्तुतिस्तव्यपरापरोक्तिः सर्वभूता यदा देवी भुक्तिमुक्तिप्रदायिनी त्वं स्तुतास्तुतये का वा भवन्तु परमोक्तयः सर्वस्य बुद्धिरूपेण जनस्य हृदि संस्थिते स्वर्गापवर्गदे देवी नारायणि नमोऽस्तु ते कलाकाष्ठादिरूपेण परिणामप्रदायिने विश्वस्योपरतौ शक्ते नारायणि नमोस्तुते ते सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्रयम्बके गौरि नारायणि नमोस्तु ते सृष्टिस्थितिविनाशानां शक्तिभूते सनातने गुणाश्रये गुणमये नारायणि नमोऽस्तु ते शरणागत दीनार्थ परित्राणपरायणे सर्वस्यार्ति हरे देवी नारायणि नमोऽस्तु ते हंसयुक्तविमानस्ते ब्रह्माणि रूपदारिणि कौशाम्बक्षरिके देवि नारायणि नमोस्तुते ते त्रिशूलचन्द्राहिदरे महामृषभवाहिनी माहेश्वरिस्वरूपेण नारायणि नमोस्तु ते मयूरकुक् कुटवृत्ते महाशक्तिधरे नगे कौमारीरूपसंस्थाने नारायणे नमोस्तुते शङ्खचक्रगदाशार्ग गृहीतपरमायुधे प्रसीदवैष्णवीरूपे नारायणि नमोऽस्तु ते गृहीतो ग्रमः चक्रे दंश्रोधृतवसुन्दरे वराहरूपिणि शिवे नारायणि नमोस्तु ते नृसिंहरूपेणोग्रेण हन्तुं दैत्यान्कृतोद्यमे त्रैलोक्यत्राणसहिते नारायणि नमोऽस्तु ते किरीटिनिमहावज्रसहस्रनयनोज्ज्वले वृत्रप्राणहरे चैन्द्री नारायणि नमोऽस्तु ते शिवदूतिस्वरूपेण हतदैत्यमहाबले घोररूपे महारावे नारायणि नमोऽस्तु ते दंष्टाकराळवदने शिरोमालाविभूषणे चामुण्डे मुण्डमतने नारायणि नमोस्तु ते लक्ष्मीलज्जे महाविद्ये श्रद्धे पुष्टिस्वदे ध्रुवे महारात्रिमहामाये नारायणि नमोऽस्तु ते मेधे सरस्वतिवरे भूति नियते त्वं प्रसीदेशि नारायणि नमोस्तु ते सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयेभ्यस्त्राहिनो देवि दुर्गे देवि नमोऽस्तु ते एतत्ते वदनं सौम्यं लोचनत्रयभूषितम् पातु नः सर्वभूतेभ्यः कात्यायनि नमोऽस्तु ते ज्वालाकरालमत्युग्रम् अशेषासुरसूदनम् त्रिशूलं पातु नो भीतेर्भद्रकाळी नमोऽस्तु ते इति श्रीनारायणीस्तुतिसम्पूर्णम् श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् அடுத்து அஷ்டம் என்றாலே நம் நினைவு கூறுவது பைரவர் பைரவ வழிபாடு அஷ்டமியில் ஸ்வர்ண பைரவரை வழங்கி சுவர்ண பைரவாஷ்டகம் சொல்வதால் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை பெறலாம் பைரவர்களில் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர் ஸ்வர்ண பைரவர் கிட்டத்தட்ட குபேரருக்கு இணையானவர் இந்த ஸ்வர்ண பைரவர் ஸ்வர்ண பைரவ வழிபாடு அளவில்லா நன்மைகளை தரவல்லது இந்த சுவர்ண பைரவாஷ்டகம் தன செழிப்பை தரக்கூடியது இதை சொல்வதால் தடையில்லாத பணவரவு உங்களுக்கு வரும் பணக்குறை ஏற்படவே செய்யாதுன்னு சொல்லப்படுறது நாம இப்போ ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் செல்வம் கொழிக்க செய்யும் அஷ்டகம் தமிழில் ஸ்வர்ணாகர்ஷன பைரவாஷ்டகம் தானம் தரும் வயிறவன் தளிரடி பணிந்தீடன் தளர்வுகள் தீர்ந்துவிடும் மனம் தீர்ந்த அவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும் சீனம் தவிர்த்தையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான் தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான் காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான் தனக்கில் ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கில்லையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான் உழுதவன் விதைப்பான் உடமைகள் காப்பான் உயர் செய்திடுவான் முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான் தனக்கிளை யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கில்லையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் நான் மறை ஓதுவான் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான் தேனெனில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான் வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான் நாதங்கள் ஒழிக்கும் நால்வகை மணிகளை நானெனில் பூட்டிடுவான் காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்கூடம் ஏந்திடுவான் கழல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகன இருந்திடுவான் நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான் தன யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான் புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்கின்றான் பதறினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இது இதுவென்றான் தன யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் ஜெய ஜெய வடுக சரணம் வந்தருள் செய்திடுவாய் ஜெய ஜெயக்ஷேத்ர பாலனி சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவஜகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் ஜ ஜயடுகாதன சரணம் வந்தருள் செய்திடுவாய் ஜய ஜெயக்ஷேத்ர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவாசகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய் தனக்கிலையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கிள்ளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தன கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்